வணக்கங்க. இன்றைக்கி சந்தையில் இந்த ஆடு வாங்கிட்டு வந்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒரு சில காரணிகளோடு வாங்கினேன். ஏன் வாங்கினேன் அப்படின்னா, ஆடு கொஞ்சம் பெருவெட்டுங்க, நல்லா பெருவெட்டு. அதே மாதிரி உடம்பு இருக்கிறதுக்கும் தலை இருக்கிறதும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உடம்பு எடை கொஞ்சம் நல்லா தேர்ந்தெடுத்து வரும். காலில் வந்து அண்ணாங்கல் போட்டிருந்தாங்க. அப்போ நமக்கு பக்கத்துலேயே வாங்கினது ஒரு விவசாயிக்கிட்டேருந்து தான் வாங்கினேன். அப்போ நமக்கு வந்து கண்டிப்பாக விவசாயி ஒரு நம்பலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு பழக்கமானவங்க. மூணு குட்டி போட்டிருந்ததுங்க. மூணுக்கும் நல்லா பால் இருந்தது. அவங்க வந்து பால் எதுவும் கொடுக்கல, இந்த ஆட்டினுடைய இதிலே தான் வளர்ந்தது அப்படின்னாங்க. மூணு குட்டியும் கொஞ்சம் செல்வாக்காக இருந்ததுங்க. அப்போ மூணு குட்டிக்கு கொடுக்குற அளவுக்கான பால் இருக்கும். நம்ம கொங்கு வட்டாரத்தில் ஈரோடுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மோளை அப்படிங்கிற ஒரு வர்க்கம் ஒன்று இருந்ததுங்க. அதை யாருமே வந்து ப்ரீடுன்னு யாரும் ரெஜிஸ்டர் பண்ணலை. அதனால் முயலை இந்த மோளையிலேயே வந்து நம்மளும் எடுத்து பண்ணணும் அப்படின்னு பண்ணினேன். பெருவெட்டான ஆடு, நல்ல இது. நம்மளுடைய பில்லெல்லாம் நல்லா மேய்ஞ்சிக்கும். ஏன்னா நமக்கு பக்கத்தில் இருக்கிறது அப்படிங்கிறனால நம்மளுடைய சீதோஷ நிலைக்கெல்லாம் சீக்கிரம் ஏற்று எடுத்துகிட்டு வந்துக்கும். அதனால் இதிலிருந்து நம்ம கெடாய்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதே மாதிரி வர்க்கம் வேணும் எடுத்துகிட்டு இருந்து வந்துச்சிருக்கணுங்க. அதனால் இதுலேருந்து ஒரு நல்ல வர்க்கமாக எடுத்து பண்ணையை பெருசு பண்ணலான்னு நினைக்கிறேனுங்க.